ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ எல்லோ கலர் டாப் பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பன் பக்கம் வர இடத்துல அகலம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதை வந்து நான் மேலே அந்த ப்ரௌன் கலர் டாப் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்து அந்த டாப்பை வந்து சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு அளவு டாப்புக்கும் அந்த எல்லோ கலர் டாப்புக்குமே உங்களுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு பாருங்கள். அந்த ஓப்பன் பக்கம் பார்த்தீங்கன்னா அகலம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அந்த அகலத்தை வந்து எப்படி நம்ம சின்னது பண்ணலாம், அதை வந்து எப்படி வந்து நம்ம கரெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓப்பன் டாப்பில் பார்த்தீங்கன்னா சைடில் உங்களுக்கு ரெண்டு மடிப்பாக மடித்து தையல் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரெண்டு சைட்லேயுமே ஓப்பன் பக்கத்தில் சைடில் இந்த மாதிரி மடித்து வந்து நமக்கு தையல் போட்டிருப்பாங்க அந்த ஓப்பன் பக்கத்தில். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த ஓப்பன் பக்கத்துலேயே ரெண்டு பக்கம் வந்து நம்ம மடித்து தையல் போடுவோம். அதே மாதிரியே இப்போ இந்த டாப்பில் நம்ம தையல் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ ஒரு ஓப்பன் பக்கம் நான் எடுத்துட்டேன். அந்த ஓரத்துலேருந்து நம்ம கிளாத்தை மடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. முதல்ல ஒரு ஃபோல்டாக மடிங்க, அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு ஃபோல்டிங் வந்து மடிச்சுக்கோங்க. உங்களுக்கு அகலம் வந்து ரொம்ப அகலமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு மடிப்பு மூணு மடிப்பு உங்களுக்கு எவ்வளோ சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மடிச்சுக்கலாம். நான் வந்து ரெண்டு மடிப்பு மட்டும் மடிச்சுட்டு நான் வந்து தையல் போட்டுக்கிறேங்க. நம்ம ரெண்டு ஓப்பன் பக்கத்துலேயுமே நம்ம தையல் போடணும். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பக்கம் ஓப்பன் பக்கத்தில் தையல் போட்டுட்டு அதே மாதிரி இன்னொரு பக்கத்துலேயும் நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணி ஆனில் போட்டுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துருங்க. இப்போ நம்ம ஒரு சைடில் வந்து மடித்து நம்ம தையல் போட்டுட்டோங்க. இப்போ நம்ம ஒரு ஓப்பன் பக்கத்தில் ரெண்டு சைட்லையுமே நம்ம தையல் போட்டு எடுத்துட்டோம். இதே மாதிரி இன்னொரு பக்கத்துலேயும் ரெண்டு சைடில் நம்ம தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் தையல் போடும்போது உங்களுக்கு அந்த டாப்பு போடையிலையுமே உங்களுக்கு ஃபிட்டாக உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு சில டாப் பார்த்தீங்கன்னா கீழே அகலம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப அகலம் இருக்கிற அகலமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி போட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி லூஸாக இருக்கிற மாதிரி கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. அது பெருசாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் மடித்து தையல் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து போடுறதுக்குமே சுடிதார் வந்து ஃபிட்டாகவே இருக்கும். டாப்பில் ஓப்பன் பக்கத்தில் நம்ம ரெண்டு சைட்லேயுமே மடித்து நம்ம தையல் போட்டுட்டோங்க. இப்போ நம்ம சுடிதார் சுடிதார் வந்து எப்படி நம்ம நார்மலாக நம்ம தையல் போடுவோமோ அதே மாதிரி அந்த ஓப்பன் பக்கத்துல இருந்து நம்ம சைடு வரைக்குமே நம்ம தையல் போட்டு சுடிதார் வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி தான் இன்னொரு பக்கத்துலேயும் நம்ம தையல் போட்டு எடுக்கணும். இந்த டாப் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டாப்பு ஆல்ட்ரேஷன் பண்ணி தர சொல்லி நம்மக்கிட்ட கொடுத்துருந்தாங்க. நான் தச்சு கொடுத்து ரெண்டு நாள் ஆச்சுங்க. அவங்களுமே போட்டுட்டு வந்து என்கிட்ட காமிச்சாங்க. ஏக்கா நான் சொன்ன மாதிரி நீங்கள் தச்சு கொடுத்துருக்கீங்க, போடுறதுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்குக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது கேட்கறதுக்குமே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா நம்ம தச்சு தரோம், அது வந்து நல்லா இருக்குன்னு சொல்லும்போது நமக்கு வந்து இன்னும் கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆர்வம் வந்து நமக்கு ஏற்படும். நம்ம டெய்லரிங் வந்து கற்றுக்குறோம் அப்படின்னா எல்லா நுணுக்கங்களுமே வந்து நமக்கு வந்து சொல்லித்தர மாட்டாங்க. அவங்க பேசிக்கு மட்டும் நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. நம்ம தைக்க தைக்கத்தான் அதோட வந்து மைனஸ் என்ன ப்ளஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாங்க. அதனால எதுவுமே வந்து ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு விட்டுறாதீங்க. தொடர்ந்து வந்து ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து நம்மளாலையும் கற்றுக்க முடியும். அளவு டாப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுருக்கமாகவும் இருக்கனால உங்களுக்கு கரெக்ட் அளவு வந்து உங்களுக்கு தெரியாது. நம்ம அந்த கிளாத்தை வந்து இழுத்து பிடிச்சி தான் நம்ம அளவு பார்க்கணும். அப்போ தான் வந்து கரெக்டான அளவு வந்து கிடைக்குங்க. இப்போ வந்து நம்ம எல்லோ கலர் டாப் வந்து நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டோம். அகலத்தையும் வந்து நம்ம சின்னதாக்கிட்டோங்க. நீங்கள் சுடிதார் மட்டும் இல்லை, சுடிதார் டாப்பு எதுக்குனாலுமே இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓப்பன் டாப்பாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியாக வந்து நீங்கள் சரி பண்ணிடலாங்க. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து நீட்டாக வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். Thanks for வாட்சிங்.